ஆ தங்கச்சி வெட்டுன பிறகு சாப்பிடணும்.
நான் என்ன
நில்லு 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 இதெல்லாம் சரி. Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட செகண்ட் பேபிக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண vlog தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே வந்துட்டோம். எங்கள் வீட்டில் என்ன ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலுமே ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கள் வீட்டு முன்னாடி இருக்கிற கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போயிடுவோம். அப்படி தான் என் குழந்தைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு முதல்ல நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அவளோட பேரில் அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு தான் செலிப்ரேஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போயிருந்தேன். ரெண்டு பேருமே சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்த அப்புறமா பர்த்டேக்கு டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா இது டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு திங்ஸ் எதுவுமே நான் வாங்கிக்கல. ஆல்ரெடி டெக்கரேஷன் திங்ஸு நிறையவே வீட்டில் இருந்துச்சு. அதை வச்சு சிம்பிளாக என்ன டெக்கரேட் பண்ண முடியுமோ அதே மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். பலூன் மட்டும் கடையிலேருந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தேன். எப்போவுமே ஒரு பலூன் டெக்கரேஷன் என்னோடய குழந்தைங்க பர்த்டேக்கு நான் பண்ணிடுவேன். அதே மாதிரி இந்த வாட்டி வீட்டில் இருந்த டெக்கரேஷன் திங்ஸையும் சேர்த்து எல்லாத்தையுமே போட்டு ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பர்த்டே பேபிக்கு கேக்கும் வாங்கிட்டோம். அப்படியே கேக்கை ஒரு அன்பாக்சிங் பண்ணி ஒரு வீடியோவும் எடுத்துக்கிட்டேன். இதுதான் நாங்கள் என்னோடய குழந்தைக்காக வாங்கியிருந்த பர்த்டே கேக்கு. கேக் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குல்ல. அப்புறமா கேக் கட் பண்ணுறதுக்கு என்னோடய குழந்தைங்க ரெடி ஆயிட்டாங்க. டெக்கரேஷன் பண்ணி விட்ட இடத்துல கரெக்டாக போய் உட்காந்துட்டாங்க. இதில் இருந்து தான் நாங்கள் கேக் கட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வர வரைக்கும் கேக்கு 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 எனக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அவங்க அந்த பேக்ரவுண்ட் செட்டப்புக்கு நல்லா இருந்தோடனே அவங்கள வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டேன். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவோட எண்டில் நான் அட்டாச் பண்ணுறேன். கேக்கு எப்போ வரும் வரும்னு பார்த்துட்டு இருந்தவங்க கேக்கை பார்த்தோன்னே ஐ கேக்குன்னு துள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா எப்படி எல்லாமோ அவங்கள ஒரு வழியாக சமாளித்து அவங்க முன்னாடி வச்சு கேக்கை கட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கை வைக்க கூடாது, அப் வெட்டணும்.
கை வச்ச ஆ தங்கச்சி வெட்டுன பிறகு சாப்பிடணும்.
நான் என்ன
நில்லு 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 இதெல்லாம் சரி.
ஏய். ம்.
ஆ
ஆ சரி, ஓகே. ஹாப்பி அந்த கை, அந்த கை, அந்த அந்த கை வச்சு
வலது கை வலது கை உங்க கை
மேல வெட்டு.
மேல வெட்டு மேல. ஆ happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Salisha.
ஆ happy birthday to happy birthday to you, happy birthday to Sania,
வெட்டு மாலா வெட்டு.
happy birthday to you Sanisha.
ஆ தின்னு. ஆ ஹாப்பி பர்த்டே. ஆ ஆ ஆ ஆ.
ஆ
எங்க இருந்தது?
அங்க இருந்து என்ன உள்ளது. சரி போதும், கேக்ல இருக்கிறத ஊதுதல்ல. ஆ சரி போதும்.
ஐ
ம் சரி போதும், வெட்டிடுவோம், கட் பண்ணிடுவோம்.
ஆ வெட்டுங்க.
தூள் இருக்குமா?
நில்லுங்க, நான் வெட்டி. நீங்க உங்க கை
சிக்கன்
அது அது இல்லாம தான் சாப்பிட்றேன்.
அதை எடுத்துருங்க. ஏன்னா சாப்பிடுங்க.
கேக் ஒரு கணிக்குங்க.
சாப்பிட நேரம் எடுத்துருங்க. என்ன
கயிறை கயிறை எடுத்து கொடு, கயிறை எடுத்து கொடு. ம்
மக்களே, என்ன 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 ஆ கட்டு. Happy birthday.
அவ்வளோ.
அத்தியா படம் பிடிச்சியா அப்பதான் கரெக்டா நின்று படம் பிடிக்கும்.
சரி ஓகே, போதும் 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 போதும், எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
சரி, இது எல்லாரும் கட் பண்ணி கொடுங்க.
எப்ப பாதோ தந்தானே. உனக்கு ஒண்ணு ரெண்டு உனக்கு இல்ல.
அண்ணனுக்கு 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 வலது கை, வலது கை. இந்த கையில இருக்க முட்டாய கொடு.
அவ அவ்வளவு சேஃப் ஒதுக்கி வச்சிருக்கா.
பெரிய பைகி, பெரிய பைகி.
அந்த கை.
சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பர்த்டே கேக்கெல்லாம் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா வீட்டில் சாப்பாடு வச்சுருந்தேன். சாப்பாடு என்னென்னா ரொம்பவே சிம்பிளான வெஜ்ஜு சாப்பாடு தான். கூடவே சிறுபயிர் பாயசமும் பப்படமும் எக்ஸ்ட்ராவாக வச்சுருந்தேன். அவ்வளோதான் சாப்பாடு. சாப்பாடு ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து குழந்தைங்களுக்காக நெய் தேங்காய் அடைக்கிறதுக்கு விரதம் இருந்துகிட்ருக்கோம். அதனால தான் வீட்டில் இருந்த காய்கறிகளை வச்சு சிம்பிளாக நாங்கள் ஒரு வெஜ்ஜு சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி மிக்சட் ரைஸு, பொன்னி ரைஸு, அப்புறமா கொண்டக்கடலை கறி, வெண்டைக்காய் பொரிச்சது, சிறுபயிர் பாயசம், பப்படம், அவ்வளோதான். எல்லாமே சிம்பிளாகவே முடிச்சிட்டோம். ஏன்னா நம்ம வந்து விதவிதமாக வச்சோன்னா யாருமே ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க, எல்லாமே மிச்சம்தான் வரும். என் குழந்தைங்களுக்கு கொண்டக்கடலை வச்சு எந்த ரெசிபி பண்ணாலுமே நல்லா சாப்பிடுவாங்க. அவளோட பிறந்த நாள் அன்னைக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவளுக்கு பிடிச்ச மிக்சட் ரைஸு, கொண்டக்கடலை கறி, அதுக்கப்புறமா ரைஸ் எல்லாமே பண்ணியிருந்தேன். நல்லாவே சாப்பிட்டாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட பர்த்டே செலிப்ரேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டத்தட்ட ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே வந்துட்டாங்க. அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியான மூமெண்ட்டு. ஆனால் என்னோடய அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கே ஹண்ட்ரட் கே வந்த அப்புறமா தான் ஒரு செலிப்ரேஷன் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.